பிரதானமான காரியங்கள் உண்டு. இரண்டாவது, இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய, இஸ்லாத்தை விட்டு ஒருவனை கொண்டு போய் விடக்கூடிய மிக முக்கியமான காரியங்கள் உண்டு. இத்திஹாதுல் வசாஇத்தி பைனல் அப்தி வ ரப்பி. இறை இஸ்லாமிய மார்க்கத்துடைய மிக புனிதத்துவமான ஒரு பாதை என்னன்னா தரகத்துவமின்மை. தரகத்துவமின்மை. தரகத்துவம் என்னென்ன? இந்த தரகராக இடையில ஒருவரை வச்சு ஒரு பூசாரியையோ அல்லது யாரையோ வச்சு செய்யறது இஸ்லாத்துல எதுவுமே இல்லை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனை வணங்குறது என்றது நேரடியாக என்ன செய்யணும், இருக்கணும். பிரார்த்தனை நேரடி, எதுவாக இருந்தாலும் நேரடியாக. நம்ம இறைவனை காணவில்லையே தவிர காண்பது போல வணங்கணும் என்பது எங்களது கடமை. ஆனா இந்த புரோகிதம், ஏனைய மதங்கள் உள்ள புரோகிதம் இஸ்லாத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யுது, சில சில வடிவங்கள்ல கொண்டு வந்து சேர்ந்துட்டு, அது படிப்பிக்கிறன்ற பேர்ல, அவருக்கு தான் தெரியும் அப்படி என்ற பேர்ல பத்து வருஷமா புள்ளைய வளர்த்திருப்பான், பதினஞ்சு வருஷமா புள்ளைய வளர்த்து எல்லாம் செஞ்சு எல்லா அறிவெல்லாம் கொடுத்து போட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்தது மட்டும் யார் வரணும், அந்த பள்ளி ஹசரத்தோ யாரோ ஒருத்தர் வந்துதான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். நீ வளர்த்தவனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க தெரியாதா? எனது மகளை உனக்கு இந்த கல்யாணம் முடிச்சு தருகிறேன் இப்படி சொல்றதுதான் அது. இவ்வளவு மகளுக்கு கல்யாணம் அவர் ஏத்துக்கண்ணேன்னா கல்யாணம் முடிஞ்சுது. அது ஒரு பெரிய முக்கியமான விஷயம். நீங்க தான் வந்து என்ன செய்யணும், கல்யாணம் முடிச்சு அதை சொல்லி தெரியாட்டி சொல்லி கொடுக்குற பிழை இல்லை. ஆனா எப்ப தெரிஞ்சுக்கிறது, ஒத்தனை தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை, எப்பையும் தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைமை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இது என்ன செய்யுதுன்னா புரோகிதத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து எங்க வரைக்கும் போயிட்டு சில முக்கியமான வணக்க வழிபாடுகள்ல கூட அவர் இல்லாட்டி என்ன செய்யாது, நடக்காது என்கின்ற லெவலுக்கு என்ன செஞ்சுட்டு மாறிட்டு. இது புரோகிதம், இது மார்க்கம் என்ன செய்யல, அனுமதிக்கல. இது எந்த அளவுக்கு ஆகிட்டேன்னு சொன்னா, ஒரு ஊர்ல உள்ள நல்ல ஒரு மனிதர், ஒரு பெரிய ஒரு ஷேகாகி கூட ஒருத்தர் மவுத்தாகிட்டாருன்னு சொன்னா அவரை தரகரா என்ன செஞ்சிடறாங்க, ஆக்கிடுறா. நம்ம எல்லாம் நெருங்க முடியும். அதுக்கு உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா, உதாரணமா ஜனாதிபதிக்கிறார், நம்ம நெருங்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அமைச்சர் நெருங்க முடியுமா இல்லையா? என்ன அமைச்சரா நினைச்சுக்க முடிஞ்சுது. என்ன கேட்கிறான்டா, ஜனாதிபதியை நெருங்க முடியுமான்னு எங்கள்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப நான் அமைச்சரா இருந்தா நெருங்க முடியுமா இல்லையா? நான் அமைச்சர் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதானே. உதாரணம் காட்டக்கூடாது. இஸ்லாத்துல என்ன செய்யக்கூடாது, உதாரணம் காட்ட குர்ஆன்லயும் சுன்னாலே எது இருக்குதோ அதை சொல்லணும். இப்ப தரகத்துவம் என்ற புரோகிதத்தை வச்சு எப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொன்னா, நம்ம நேரடியா சொர்க்கம் போக முடியாது, நாங்க பாவிகள், நாங்க மோசமானவர்கள். அதனால கட்டாயம் என்ன செய்யணும், நல்ல இபாதத்துல ஈடுபடக்கூடிய குறையற்ற மனிதர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை என்ன செஞ்சிட்டாங்க, கொண்டு வந்துட்டார். அதே முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் சொல்ற நேரத்துல, மன் ஜஅல பைனஹு வ பைனல்லாஹி வசாயித், அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் இடையில் யார் தரகத்துவத்தை புரோகிதத்தை ஆக்குகிறாரோ, யதுஊஹும், ஆக்கினா அடுத்து என்ன செய்வாரு, அவர்ட்ட பிரார்த்தனை செய்வார். வயஸ்அலுஹும் ஷஃபாஅ, பரிந்துரை செய்யுங்க என்று அவர்ட்ட கேட்பாரு. வயதவக்கலு அலைஹிம், நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவார். அப்படி செய்தால் கஃபர இஜ்மாஅன், இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஏகோபித்துவ முடி முடிவின் அடிப்படையில் அவர் காஃபிராகி விடுகிறார். இதுல எந்த முரண்பாடும் என்னது இல்ல. ஆனால் இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், நேர்ச்சை நதிர் கந்தூரி என்ன செய்யும் நடக்கும். நேர்ச்சை கந்தூரி, கந்தூரி என்றாலே நேர்ச்சை தான். அதுல அதுல பிரதானம் என்ன சொல்லுங்க, ஒரு கந்தூரி நடந்தா பிரதானம் என்ன சொல்லுங்க, முழுமையாக அந்த தர்கால உள்ளவரை ஷஃபாஅத்து தேடுறதுதான், அவர்கிட்ட உதவி தேடுறதுதான், அவரை வசீத்தாக அவரை வந்து புரோகிதராக வச்சு அவர்கிட்ட எல்லாம் கேட்கறது தான் கந்தூரியுடைய அர்த்தம். அந்த நாளைக்கு என்ன செய்வாங்கன்னா, தூரத்தில் உள்ள நாகூர் தர்கால ஒரு கந்தூரி நடக்குதுன்னு வைங்க, தூரத்தில் உள்ள மக்கள்லாம் அந்த கந்தூரி டேட்டை வந்து நேர்ச்சி வச்சிருப்பாங்க. இந்த நாள்ல நான் அவருக்கு என்ன செய்வேன், ஒரு குர்பானி அறுத்து கொடுப்பேன், இந்த நாள்ல எனக்கு அவர் என்ன அது என்ன நோய் குணமாகணும் நான் கேட்க கேட்பேன், இப்படி அது இது குழந்தை இல்லாதவங்க அது இல்லாத எல்லாருமே வசீத் யார் இதுக்கு? அவர். அவர் யார்கிட்ட கேட்கிறாரு? அவர் அல்லாட்ட தான் கேட்பாரா? யாரு? இந்த கபூர்ல உள்ளவர் அல்லாட்ட தான் கேட்பாரு. ஆனா உலகத்தில் உள்ள லட்சோப லட்ச மக்களுடைய தேவைகளை யார் உள்வாங்குறாரு? அவர் உள்வாங்குறாரு. யாரு? இந்த கபூர்ல உள்ளவர் உள்வாங்குறாரு. அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய குஃபுர், இஸ்லாத்துடைய பார்வையில மிகப்பெரிய குஃபுர். இப்ப அல்லாஹு தாலா வந்து சூரா அதாவது யூனுஸ்ல சொல்லி காட்டுகிறான் எப்படின்னு சொன்னால் நூத்தி ஆறாவது வசனம், வலா தத்உ மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக். அல்லாஹு தாலாவுடைய கட்டளை என்னன்னா, உங்களுக்கு பிரயோஜனம் தராதவர்களிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பிரயோஜனம் தராதவர்களிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். வலா யதுர்ருக், உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாதவர்களிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். ஃபைன் ஃபால்த ஃபைன்னகிதன் மினத்தாலிமின், நீங்கள் செய்தீங்கன்னா நீங்க அநியாயக்காரர்கள் ஒருவர். இப்ப அவரால் ஏதாவது பிரயோஜனம் தர முடியுமா? கபர்ல இருந்து கண்டு அவரால் ஏதாவது பிரயோஜனம் தர முடியுமானா கன்ஃபார்மா தர முடியாதுன்னு எல்லாருக்கும் பகுத்தறிவு சொல்லுது, எல்லாருக்கும் பகுத்தறிவு சொல்லுது. அப்ப அப்படி இருந்து நம்ம என்ன செய்யறோம்? அதாவது அவர்கிட்ட போய் கேட்கிறோம், அவர்கிட்ட போய் என்ன செய்யறோம்? அதாவது நன்மையை கேட்கிறோம், தீங்க சொல்லி என்ன செய்யறோம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன செய்யறோம், அவர்கிட்ட போய் கேட்கிறோம். அவரால் எதுவும் செய்ய முடியாது, இருந்தும் கூட அந்த இடத்துல போய் என்ன செய்யறாங்க, இதை செய்யறாங்கன்னு சொன்ன எந்த அளவுக்குன்னா பேர் வைக்கிறது கூட குழந்தைய கொண்டு போய் தர்காட மேல என்ன செய்வாங்க, போட்டு வச்சு பேர் வைப்பாங்க. அன்றைக்கு அந்த அங்க உள்ளவர் ஏதாவது உழம்பி விடுறதான் பேர். அவர் என்ன பேர் வச்ச, நாகூர் பிச்சைன்னு பேர் வச்சாலும் என்ன செய்யறது, நாகூர் பிச்சை வச்சாச்சு. அப்ப இந்த மாதிரியான ஒரு லெவலுக்கு என்னது, அல்லா பிச்சை, நாகூர் பிச்சை, இந்த மாதிரி வைக்கிறது அவன் அந்த சொல்றதா பேர். அன்றைக்கு அன்றைக்கு சொல்றதுதான் பேர் என்ற அளவுக்கு தவாஃபு செய்யற அளவுக்கு உப்பு நேர்ந்து எண்ணெய் நேர்ந்து இந்த மாதிரி அளவுக்கு வாராங்கன்னு சொன்னா என்ன காரணம்? யார் வசீத்து இதுக்கு? இவர்தான் இறைவனிடத்துல என்ன செய்வார். இப்ப இன்றைக்கு பகிரங்கமாகவே மக்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்த உங்களுக்கு இலங்கையிலிருந்து வந்த ஒரு சகோதரருடைய உரை என்னன்னா, நாளை மறுமையில வந்து மக்கள் எல்லாம் அமளி துமளியில ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல இந்த ஒவ்வொரு அவுலியாக்கிட்ட பேரே சொல்லி சொல்றாரு. அதாவது முஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி வருவாரு, அதே போல ஷாகுல் ஹமீது அவர் வருவாரு. இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு எம்ப்ளப் தருவாங்களா, ஒரு என்விலோப் தருவாங்களா. அந்த அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அதை திறந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்க உலகத்துல செஞ்ச சலவாத்துகள், எங்கள் மீது சொந்த செஞ்ச சலவாத்துகள், இதெல்லாத்தையும் நாங்க அப்படியே சேவ் பண்ணி இதுல வச்சுக்கிறோம். இதுல எங்களுக்கு எந்த பெரிய யூஸும் இல்லை, நாங்க இருக்கிற இடம் பெரிய இடம் அப்படி சொல்லுவாங்களா அவங்க? பாத்துக்கங்க சரியா. அவங்க சொ நாங்க இருக்கிற லெவலே வேற, ஆனா உங்களுக்காக வேண்டி இந்த செலவாத்துல நம்ம நீங்க சொன்னீங்களா அப்ப அப்ப சேவ் பண்ணி வச்சிருந்தோம். இப்ப இதை கொடுத்தா அதை கொண்டு போய் போட்டா எல்லா தீமைகளையும் தட்டிச்சு இது அங்க மேலுக்கு பாஞ்சிருமான்னு என்னது சொல்றாரு. இந்த இந்த மாதிரியான நம்பிக்கை எம்லப்ல என்வலப்ல போட்டு கொண்டு வரான அளவு கூட பாத்துங்க என்ன என்ன மாதிரி நினைச்சுக்கிறான் மறுமையு. அப்ப இந்த சலவாத்தெல்லாம் யாருக்கு செஞ்சதெல்லாம் முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானிக்கு, நாகூர் தர்கா இதுக்கு செஞ்சது நாளை மறுமையில வந்து என்ன செய்யும், இது உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக வந்து முடியும்னா அப்ப மக்கள்கிட்ட எவ்வளவு பெரிய இந்த ஷஃபாஅத் சிந்தனை கொண்டு போய் சேர்த்திக்கிறாங்க. அதாவது நீங்க வேண்டியது செய்யுங்க, சலவாத்து கிலாவத்து ஓதிருங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குர்ஆன் கத்தும் பண்ணிருங்க, கொஞ்சம் குர்பானிகளை கொடுத்துருவோம், நேர்ச்சை செஞ்சிருவோம் கபருக்கு, அவங்க பாத்துக்குவாங்க மத்த எல்லாத்தையும். அதுக்கப்புறம் நீங்க ஆட வேண்டிய ஆட்டமெல்லாம் என்ன செய்யலாம், ஆடிக்கலாம், அவங்க தான் காப்பாற்ற போறாங்களே. இந்த பரிந்துரை உணர்வு உங்களுக்கு பார்க்கலாம், பெரிய பெரிய பிசினஸ் மேல நாட்டில் அண்ணி எல்லா அநியாயமும் செய்வான். ஆனா புள்ள ஹாஃபில், புள்ள ஹாஃபிலா இருப்பான். ஏன்னு சொன்னா ஹாஃபில் எழுபது பேருக்கு என்ன செய்வான், நரகத்திலிருந்து விடுதலை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்து விட்டுக்கிறாங்க. பிழை அப்படி எதுவும் இல்லை. ஹாஃபில் யாருக்கு சஃபாத்து செய்யறதாக எந்த ஹதீஸும் இல்லை, சஹீஹான ஹதீசுகள். ஆனா ஹிஃபுல் செய்யறது சிறந்தது, ஆனா ஷஃபாத்து செய்யறன்னு ஹதீசுகள் இல்லை. ஆனா இதை வச்சு என்ன செய்யறேன்னா அவர் எல்லாம் ஆட்டம் ஆடிடுறது. ஏன் நரகத்திலிருந்து தானே காப்பாற்ற போறான், ஹாஃபில் எதிர்த்து காப்பாற்ற போறான் நரகத்திலிருந்து. அப்ப நரகத்துக்கு போறோம் என்ன செய்வான், பாவம் செய்வான். அப்ப கன்ஃபார்மா நான் என்ன பாவம் செஞ்சாலும் என்ன மகன் முதல்ல என்ன யாரை காப்பாத்துவான், என்னத்தான் காப்பாத்துவான். இப்படியான நம்பிக்கையெல்லாம் இந்த ஷஃபாத்து சிந்தனை, அதாவது இவர்கள் மறுமையில பரிந்துரை செய்வார்கள் என்கின்ற அந்த சிந்தனை வளர்த்து விட்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அதாவது சூரா ஃபாத்திர் பதிமூணு பதினாலு வசனத்துல வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீர், அதாவது நீங்கள் அல்லாஹ் அல்லாமல் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறீர்களே அவர்கள் வந்து எந்த ஒன்றையும் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, உதவிட முடியாது. இன் ததுஊஹும் லா யஸ்மஉ துஆஅக்கும், நீங்க பிரார்த்தித்தாலும் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு கேட்கிற ஆற்றல். வலவு சமிஉ மஸ்தஜாபு லக்கும், சப்போஸ் கேட்டுட்டாங்கன்னு சொன்னா பதில் சொல்ல முடியாது, கேட்டால் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. வயௌமல் கியாமத்தி யக்ஃபுரூன பிஷிர்கிக்கும், நீங்க இப்ப செய்து கொண்டிருந்தீர்களே ஷிர்க், இதை மறுமை நாளில் அவர்கள் நிராகரிப்பார்கள். அல்லாஹ் எப்படி சொல்றா, இதை மறுமை நாளில் நீங்க இப்ப செய்து கொண்டிருந்த ஷிர்கை யா அல்லாஹ் இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு என்ன செய்வார்கள், நிராகரிப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சூரா ஃபாத்திர் பதிமூணு பதினாலாவது வசனத்தில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப எனவே எந்த ஒன்றாக இருந்தாலும் தரகத்துவ புரோகிதம் வைத்து கேட்பதை இஸ்லாம் என்ன செய்கிறது, தடை செய்கிறது, மிகவும் கண்டிக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் சூரா ஜின் பதினெட்டுல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறோம், அன்னல் மசாஜிதல் இல்லா, பள்ளிகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியன, ஃபலா ததுஉ ம அல்லாஹி அஹதா, இறைவனோடு சேர்த்து வேற எவரையும் சேர்த்து அழைக்க வேண்டாம். இந்த வசனம் உங்களுக்கு என்ன சொல்லுது? இந்த வசனம் நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னல் மசாஜிதல் இல்லா, பள்ளிகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியன, ஃபலா ததுஉ ம அல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு சேர்த்து வேற யாரையும் அழைக்க வேண்டாம். இது நம்ம இந்தியால நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இத நாங்க பயான் பண்றதாக இருந்தா முஸ்லீம் கிட்ட போய் பண்ணலாமா, முஸ்லீம் அல்லாஹ்விட்ட பண்ணலாமா? இந்த வசனத்தை முஸ்லீம் கிட்ட தான் பண்ணலாம். பள்ளிகள் யார்கிட்ட இருக்குது? முஸ்லீம்கள்ட்ட தான். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா பள்ளிகள் அல்லாஹ்வுக்குரியன, அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்க வேண்டாம் என்று சொல்லுது. அப்ப எங்க அழைச்சிக்கிறாங்க?
பள்ளியில தான் அழைச்சிக்கிறான். பள்ளியில தான். கோயில்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரிய என்ன சொல்லுது? பள்ளிகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியன. அதிலே அல்லாஹ்வோடு சேர்த்து யாரையும் அழைக்க வேண்டாம். இந்த வசனம் இறங்குற நேரத்துல எங்க அழைச்சிக்கிறாங்க? பள்ளிக்குள்ள வச்சுதான் அழைச்சிக்கிறாங்க. எது? உலகத்திலே மிக புனிதமாக நினைக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம்ல. அதுல வச்சு யாரை அழைச்சிக்கிறாங்க? இறைவன் அல்லாதவர்களை அழைத்திருக்கிறார்கள். என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள் என்று சொன்னாங்க. ஷுஃபா, அவர்கள் இறைவனிடத்தில் எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள் என்று சொன்னார்கள். இந்த வசனம் என்ன செய்து சொல்றதை பார்க்கிறோம். சூரா ஜின் பதினெட்டாவது வசனம். அப்ப எனவே இது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய அம்சம். எது? தரகராக ஆக்குறது. எதை கேட்டாலும் நம்ம அல்லாஹ்விடத்துல தான் என்ன செய்யணும், நம்ம கேட்கணும். இஸ்லாம் இதுல ஒரு விதிவிலக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒருவரிடத்தில் நீங்க எனக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க என்று சொல்றது தவறில்லை. ஒருவர்கிட்ட நீங்க எனக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட என்ன செய்யுங்க, நாங்க நல்ல ஒரு மனிதராக பார்க்கிறோம், உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்றோம் ஹரமுக்கு போறீங்க துஆ கேளுங்க, அரஃபால் உட்கார்றீங்க துஆ கேளுங்க அப்படின்னு சொல்லலாமே தவிர, நீங்க தான் எப்படியா எனக்கு எல்லாம் பார்த்து செஞ்சு தரணும் அவர்கிட்ட என்ன செஞ்சிடக்கூடாது, கேட்டக்கூடாது. அவர்கிட்ட அல்லாட்ட கேட்குமாறு என்ன செய்யலாம், சொல்லலாம். அதுவும் உயிரோடு உள்ளவற்றை, யார்கிட்ட? உயிரோடு உள்ளவர்களிடத்தில் இந்த மாதிரி செய்வதற்கு மட்டும் மார்க்கத்தில் என்ன செய்கிறது, அனுமதி இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது.